பக்தரே வாரும் ஆசையாவலோடு நீர் பாரோ நீர் பாரோ ஏ பாலனை வானோ ராஜன் கிறிஸ்து பிறந்தாரே சாஷ்டாங்கம் செய்ய வாரோ சாஷ்டாங்கம் செய்ய வாரோ சாஷ்டாங்கம் செய்ய வாரோ இயேசுவே தேவாதி தேவா ஜோதியில் ஜோதி மானிட தன்மை வேறுத்திரே தேவகுமாரன் ஒப்பில்லாத மைந்தன் சாஷ்டாங்கம் செய்ய வாரும் சாஷ்டாங்கம் செய்ய வாரும் சாஷ்டாங்கம் செய்ய வாரும் இயேசுவே மேலோகத்தாரே மார்கம் வீரத்தோடு ஜன்மன செய்தி பாடி போற்றுவேன். வேலே காட்டானே மாமாகிமை ஏற்பி சாஷ்டாங்கம் செய்ய வாரும் சாஷ்டாங்கம் செய்ய வாரும் சாஷ்டாங்கம் செய்ய வாரும் இயேசுவே இயேசுவே வாழ்க என்றோ ஜன்மித்தீரே புகழந்துதியவண்டாகவும் தந்தையின் வார்த்தை மாம்சமானார் பாரோ சாஷ்டாங்கம் செய்ய வாரும் சாஷ்டாங்கம் செய்ய வாரோ சாஷ்டாங்கம் செய்ய வாரோ இயேசுவே. பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாலும் உங்களுக்கு கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தர் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டு போகையில், இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது. அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளைப்போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியம் உண்டாகும் என்று சொல்லி தேவனை துதித்தார்கள். மேய்ப்பர்களும் தங்களுக்கு சொல்லப்பட்டபடியே கேட்டு கண்ட எல்லாவற்றுக்காகவும் தேவனை மகிமைப்படுத்தி துதித்து கொண்டு திரும்பி போனார்கள். கிருபை நிறைந்த அன்புள்ள ஆண்டவரே, மகிமை நிறைந்தவரே, மாட்சிமை பொருந்தியவரே, நேற்று இன்று என்று மாறாதவரே, கொடா கொடி நன்றி செலுத்துகிறோம். கடந்து போன பதினோரு மாதம் எங்களை கண்ணின் மணியை போல பாதுகாத்து இந்த பன்னிரெண்டாம் மாதத்துக்குள் பிரவேசிக்கும்படியாக கிருபை செய்தவரே கொடா கொடி நன்றி செலுத்துகிறோம். நீர் செய்த நன்மைகளுக்காக நாங்கள் கொடா கொடி நன்றி செலுத்துகிறோம். நீர் செய்த கர்த்தாவே கிருபைகளுக்காக நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. எங்கள் வாழ்க்கையில எத்தனையோ அதிசயங்களை செய்திருக்கிறீர், அதற்காக கொடா கொடி நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கையில எத்தனையோ அற்புதங்களை செய்திருக்கிறீர், அதற்காக கொடா கொடி நன்றி செலுத்துகிறோம். ஊழியத்தின் பாதையிலே நீர் எழுந்தருளே எங்களை மகிமையாய் பயன்படுத்தி வருகிறீர், அதற்காக கொடா கொடி நன்றி செலுத்துகிறோம். இதனாலே நீர் ஆசீர்வதித்தரும்படிக்கு ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் சந்நிதியை நான் பெருக பண்ணுவேன் சொன்னவரே பெருக பண்ணுவீராக. வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய் சொன்னவரே ஹல்லேலூயா, இடம் கொண்டு பெருகும்படியாக ஆசீர்வதிப்பீராக. மகிமையின் ஒளித்திற்காக ஜெபிக்கிறோம். இந்த ஊழியத்தை முப்பத்தி எட்டு வருஷமாய் நீர் ஆசீர்வதித்து வருகிற, அதற்காக கோடா கோடி நன்றி செலுத்துகிறோம்.
பரிசுத்தமுள்ள தகப்பனே சோத்திரம் அப்பா. நன்றி ராஜா, சோத்திரம் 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 அப்பா.
இந்த நாளிலே கர்த்தாவே பிரயாணமாய் நாங்கள் போக போகிறோம்.
பரிசுத்த ஆவியானவரே சோத்திரம் சோத்திரம் ஆண்டவரே சோத்திரம் சோத்திரம் ராஜா, சோத்திரம்
இந்த பிரயாணத்தை உம்முடைய கரத்திலே ஒப்புக்கொண்டு ஜெபிக்கிறோம் ஐயா. வழியிலெல்லாம் பரிசுத்த தூதர் கொண்டு தேவன் காத்துக் கொள்வீராக.
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்.
நீ போகிலும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பாய், வருகிலும் ஆசீர்வதிக்கும் சொல்ல வாக்குத்தத்தை சொல்லி ஜெபிக்கிறோம்.
பரிசுத்த ஆவியானவரே சோத்திரம். மகிமை நிறைந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய பரிசுத்த ஆவியானவரே சோத்திரம்.
எங்களை ஆசீர்வதிப்பீராக. கர்த்தர் எல்லா தீங்குக்கும் விலகி காப்பார், அவருடைய ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்னை காப்பாற்ற வாக்குத்தத்தின்படி ஆசீர்வதிப்பீராக.
மகிமை நிறைந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே சோத்திரம். இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவே சோத்திரம். தயவுள்ள கர்த்தராகிய சோத்திரம்.
இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கர்த்தாவே நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம்.
மகிமை நிறைந்த கர்த்தராகிய இயேசு
ஹல்லேலூயா, வருகின்ற கிறிஸ்துமஸ் புதிய ஆண்டுகளை மனமகிழ்ச்சியோடு கொண்டாடும்படியாக கர்த்தாவே நீர் கிருபை செய்யப்பட தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம்.
இயேசு.
இந்த புதிய ஆண்டுகளுக்கு ஆசீர்வாதமாய் காணப்படும்படியாக, அதிசயங்களை காண, அற்புதங்களை காண கிருபை செய்யும்படியாக செபிக்கிறோம். உம்முடைய அன்பின் சிறகுகளால் மூடி பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபங்களை செய்யுள்ள பிதாவே, ஆமென். Wish you a Merry Christmas, Merry Christmas, Merry Christmas. Wish you a Merry Christmas and a Happy New Year, and a Happy New Year, and a Happy New Year. Wish you a Merry Christmas and a Happy New Year. உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அல்லேலூயா.
Hallelujah.